குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். எனது தாய் தந்தையருக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். A L P சேர உணர்த்திய எனது கடவுளுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். A L P வகுப்பில் சேர்த்தமைக்காக ஐயா குருநாதர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். A L P வகுப்பில் உள்ள அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஆசிரியர் குரு வேல்முருகன் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒசூரிலிருந்து உங்கள் மாணவன் பி குமார் பேசுகிறேன். ஐயா குருநாதர் அவர்களை காணும் பொழுது மிக பிரமிப்பாக உள்ளது. இப்படி ஒரு பொக்கிஷத்தை உருவாக்கிவிட்டு மிக எளிமையில் உள்ளாரே என்று தினம் தினம் அந்த எண்ணம் என் மனதில் ஓடுகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய பொக்கிஷம், இப்படி ஒரு பொக்கிஷத்தை உருவாக்கிவிட்டு மிக எளிமையில் உள்ளாரே என்று காணும் பொழுது இவர் ஒரு மகான் என்று தோன்றுகிறது. மகான் என்றால் உலகில் எத்தனை மகான்கள் தோன்றினார்களோ அத்தனை மகான்களின் சக்தியின் மறு உருவமே எனது குருநாதர் என்று நான் பெருமையாக சொல்லிக்கொள்வேன். அப்படி ஒரு மகான் இவர். அட்சய லக்ன பத்ததி என்பது ஒரு அற்புதமான படைப்பு. ஒரு நன்மைக்கான மாற்றத்தை உருவாக்கியது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் அனைவரும் எளிமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு தகுந்த ஆசிரியர் குருமார்களை நியமித்தது மிக அருமை. கர்மா வகுப்பின் மூலம் என்னை நான் மாற்றிக்கொண்டது மட்டும் இல்லாமல் என் மனைவி மாறியது எனக்கு வியப்பாக உள்ளது இன்றளவிலும். ஏனென்றால் நான் பதினைந்து நாள் பயின்றேன். உங்களின் பொன்மொழிகளை கேட்டு ஆசிரியர் குருமார்கள் அனைவரும் நடந்து கொள்ள விதத்தை பார்த்து என்னை நான் மாற்றிக்கொண்டுள்ளேன். ஆனால் ஒரே நாளில் என் மனைவி மாறியது எனக்கு வியப்பாக உள்ளது. அப்படி ஒரு வகுப்பு கர்மா வகுப்பு, அதை சொல்ல வார்த்தை இல்லை, என்னை முழுமையாக மாற்றியுள்ளது. போல் அதேபோல் மென்பொருள், மொபைல் மென்பொருள் என்று ஒன்று உருவாக்கியுள்ளீர்கள். அதை கையாள்வதில் மிக எளிமையாக இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக வடிவமைத்துள்ளீர்கள் என்பதை பார்க்கும் பொழுது பிரமிப்பாக உள்ளது ஐயா. உங்களை நினைக்கும் பொழுது தினம் தினம் என் மனதில் இப்படி ஒரு மனிதர் நான் கண்டுள்ளேன் என்பது எனக்கு பிரமிப்பாக உள்ளது. போல் ஆசிரியர் அனைவர்களும் ஒன்று இணைந்து மேம்படுத்தல், தொடர் மேம்படுத்தல் முறையை ஒன்றன் பின் ஒன்றாக எளிதில் உணர்ந்து கொள்ளும் வடிவில் பாடம் கற்பித்த அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது ஆசிரியர் வேல்முருகன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தன்மையான மனிதர். ஒரு கேள்வி என்று கேட்டால் அதை உணர்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் பதிலளிப்பார். என்னை பற்றி கூறிக்கொள்ள வேண்டுமென்றால், நான் வந்து ஒரு கம்பெனி மேனேஜராக பணிபுரிகிறேன். ஏழு மணி வரைக்கும் நான் எழுந்திக்கிறது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். ஏனென்றால் நான் கம்பெனிலேருந்து போய் தூங்குறதே நைட்டு ஒரு பதினோரு மணி, பதினொன்னே கால், பத்தே கால், பத்தரை அந்த டைமுக்கு தான் போகிறோம் தூங்குறது. ஆனால் அதையும் மீறி இன்றைக்கி ஐயாவோட ஏஎல்பியை கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ காணொலி மூலம் ஐயா ராஜேஷ் அவர்கள் வீடியோ காணொலி மூலம் கண்டதன் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தேன். நாலரை மணிக்கு என்றது மூன்றரை மணிக்கே எழுந்து குளித்து நாலரை மணிக்கு தினம் ஒரு நாள் தவறாமல் நாலரை மணிக்கு வகுப்பில் கலந்துள்ளேன். இன்று மிகவும் என்னை மாற்றியதற்கு காரணம் ஐயா அவர்களுக்கே சேரும். போல் ஏஎல்பிக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா என்ன என்னுடைய மனது ஓட்டம் ஃபுல்லாக காப்பர், இரும்பு, பித்தளை, அலுமினியம் என்று இருந்தது. இன்று எனது மனது ஓட்டம் முழுவதுமாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்றும், ஆறு என்றால் தீரக்கூடிய கடன், எட்டு என்றால் தீராத கடன், பத்து என்றால் அழுத்தம், பன்னெண்டு என்றால் விரயம் என்று எனது மனது ஓட்டத்தை முழுவதுமாக மாற்றிய ஐயா குருநாதர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏஎல்பி வகுப்பை பயின்றால் ஒருவர் தன்னை அறிந்து கொள்ளலாம், உங்கள் பொன்மொழிகளை உணர்ந்தால் வாழ்க்கை உணர்ந்து கொள்ளலாம் என்று உணர்த்திய ஐயாவிற்கு எனது பாதம் கணித நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கும் உங்கள் மாணவன் பி குமார். இந்த கடனை எப்படி தீர்க்க போகிறேன்றது தெரில. ஆனால் ஐயா அவர்களின் ஏஎல்பி மிக பிரமிப்பான மிகப்பெரிய பொக்கிஷம். அதை உருவாக்க அவர் எவ்வளோ கடின உழைப்பை கொடுத்துருக்கணுன்றதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பிரமிப்பாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தாய் தந்தருக்கும் நன்றியை தெரிவித்து, எனது ஏஎல்பி சேர உணர்த்திய கடவுளுக்கும் நன்றி தெரிவித்து, வகுப்பில் பாடம் கற்பித்த அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஆசிரியர் ஐயா வேல்முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்று இந்த வீடியோவை உரையை முடித்துக் கொள்கிறேன்.